கமலும் ரஜினியும் இணைப்பிரியா நண்பர்கள். இருவருக்குள்ளும் ஒரு நல்ல நட்பு உருவாக காரணமே அவர்களின் புரிதல்தான். ஒருவருக்கொருவர் தொழிலில்தான் போட்டியை தவிர நிஜத்தில் நட்பு பாராட்ட தயங்க மாட்டார்கள். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்த கமலின் பொன்விழாவில் ரஜினி பேசியதாவது: கமலும் நானும் அபூர்வ ராகங்கள் படத்திற்கு பிறகு மூன்று படங்கள் பண்ணிட்டோம். அப்போது கமல் பெரிய பிஸ்தா. அவர் சொன்னா என்ன வேணாலும் கேட்பாங்க. கமல் நினைத்திருந்தால் ரஜினிக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க, ரஜினியை கிட்ட சேர்க்காதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நான் பட வாய்ப்பு இல்லாமல் பெங்களூருக்கு போயிருப்பேன். இது சத்தியமான உண்மை. ஆனால் கமல் அப்படி நினைக்கவே இல்லை. அதுதான் ஒரு கலைஞனுக்கான அற்புதமான குணம் என்றாராம் ரஜினி. அவர்கள் படம் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. என் காட்சி முடிந்ததும் செட்டை விட்டு வேகமாக ஓடுவேன். இதை கே பாலச்சந்தரும் பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்படி ஒரு நாள் ஓடும்போது பின்னால் இருந்து ஒரு கையை பிடித்து, எங்கடா போற, தம்மடிக்க போறியான்னு பாலச்சந்தர் கேட்டாராம். ரஜினியும் ஆமா என்று சொல்ல, அங்க கமல்னு ஒருத்தன் நடிச்சிட்டு இருக்கான், போய் அவன் நடிப்பை பாருன்னு அவர் சொன்னாராம். உண்மையிலேயே அந்த செட்டுக்குள் போய் உட்கார்ந்தேன். கமல் நடிப்பை பார்த்தேன். எல்லாமே சிங்கிள் டேக். ஒரு வசனத்தை எப்படி பேசணும், ஒரு வசனத்தை எப்படி உள்வாங்கணும், எப்படி எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும்னு உட்கார்ந்து பார்க்க ஆரம்பிச்சேன். கமலை பார்த்துதான் நான் நடிக்க ஆரம்பிச்சேன்னு சொல்றதுக்கு எனக்கு எந்த விதமான கௌரவ குறைச்சலும் கிடையாது. சினிமாவில் அவர் அண்ணன். பாலச்சந்தர் அன்று அப்படி ஒரு வார்த்தை சொல்லலைன்னா இன்னைக்கு அஞ்சு ஆறு டேக்கு கூட நான் வாங்கலான்னு ரஜினி சொன்னாராம்.